30 சட்டத்தரணிகளுடன் சுமந்திரன் அதிரடி, அரசுக்கு தலையிடி. 2025-3-28 திகதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி இலக்கம் 2430 அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்படவுள்ள நிலங்களை பாதுகாப்பதற்காக வெற்றிலைக்கேணியில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் அவர்களின் தலைமையில் சட்ட ஆலோசனை முகாம் இன்றைய தினம் நடைபெற்றது. இதில் 30 வரையான சட்டத்தரணிகளும் 15 சட்டபீட மாணவர்களும் இந்த இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் செயற்பாட்டில் கலந்து கொண்டிருந்ததுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர்களான சட்டத்தரணி சயந்தன் அவர்களும் சுகிர்தன் அவர்களும் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
மற்றது அரச காணி என்றால் அதுக்கு வெளிப்படுத்தல் உறுதி செய்ய இயலாது, சரிதானே? வேற ஒரு ஆள்கிட்ட காணி என்றா அதுக்கு என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல.
போமன்றது எங்களுக்கு கிளாஸுக்கு வந்துவிட்டார். யாரு? அந்த சட்டம் தொடர்பில் ஏதோ ஒரு அந்த விஷயம் வந்து.
இந்த காணி நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வந்த காணியா?
இந்த காணியின் எல்லைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். எங்களோட அக்கா பனங்கொட்டை பொறுக்கி வருமானம் எடுத்தவா. நாங்கள் பனையில் அடித்து விற்ற நாங்கள் அக்கா எங்களோட தேவைகளுக்கு எடுத்த நாங்கள். இப்போ ஆட்சியில்
ஆட்சியில இருந்தா
உங்களோட மாமாண்ட வேலை உங்களுக்கு இருந்தது. எத்தனை உங்களோட மாமாக்கு எத்தனை வயசு? உங்களுக்கு எந்த காலப்பகுதியில் தந்தது?
அப்படி வேண்டா, இதுல ஒரு தரப்பு காணி தானே போயிருக்கு. மிச்சத்தை வந்து நீங்க சேவையில கொடுத்து ஒரு
அவங்க தொடர்பு கொள்ளுங்க.
இருந்தா இவ்வளோ காலத்துல வெளில இருந்தா அப்படி வருமா இருந்தா இப்படி இந்த இதை விட்டுட்டு இவ்வளோ காலமாக இருக்கு.
மீன் செய்து விலை போட்டு தான் ஐயா, நான் வீட்டில் இருக்க காசு வருமாண்டா வருமோ? வராது. யாருக்கு காசு வரப்போகுது? அவருக்கு தானே வரப்போகுது.
காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழே கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வர்த்தமானி பிரசுரம் ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்தின் பிரிவு 4இன் கீழே ஒரு வர்த்தமானி பிரசுரம் குறித்த பிரதேசம் சம்பந்தமாக செய்யப்பட்டால் அந்த திகதியிலே இருந்து 3 மாதத்துக்குள்ளே அந்த பிரதேசத்திலே யாருக்காவது சொந்தமான காணி இருந்தால் அல்லது காணிகள் மீது தங்களுக்கு உரித்து இருக்கிறது என்று அவர்கள் சொன்னால் 3 மாத காலத்துக்குள்ளே தங்களுடைய உரிமையை அவர்கள் கோர வேண்டும். அப்படி ஒருவரும் உரிமை கோராத நிலங்கள் அந்த பிரதேசத்திலே உடனடியாக அரசு உடைமையாக்கப்படும் என்று அந்த சட்டத்தின் 5ஆம் உபபிரிவு 1 சொல்லுகிறது. அதன் கீழே பிரகடனப்படுத்தல் ஒன்று கட்டாயம் செய்யப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரசுரத்திலே நான் சொன்ன மார்ச் 28ஆம் தேதியான பிரசுரத்திலே வடமாகாணத்தின் 4 மாவட்டங்களிலே எல்லாமாக ஏறத்தாழ 6000 ஏக்கர் காணிகள் வர்த்தமானியிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரதேசங்கள் கூடுதலாக கடற்கரை ஓர பிரதேசங்களாகவும் காணப்படுகிறது. இன்றைக்கு வெற்றிலைக்கேணியிலே நாங்கள் மக்கள் சந்திப்பு ஒன்று நடத்துகிறோம். மக்களுக்கான நீதி என்கின்ற சட்டத்தரணிகள் அமைப்பு இலவச சட்ட உதவி கொடுப்பதற்காக இந்த வர்த்தமானியினாலே பாதிக்கப்படுகிற மக்களை சந்திக்கிறோம். இது இரண்டாவது தடவையாக இது நடைபெறுகிறது. இந்த வடமராட்சி கிழக்கு பகுதி அனைவருக்கும் தெரிந்த வண்ணம் சுனாமியினாலே பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். மக்கள் தங்களுடைய உறுதிகளை எல்லாம் இழந்து இப்பொழுது வெவ்வேறு ஸ்தாபனங்கள் வீட்டு திட்டங்கள் கொடுத்து அரசு கொடுத்திருக்கிற நிலங்களிலே வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே உறுதிகள் கையிலே கிடையாது. அது மட்டுமல்ல, பல தடவைகள் இடம்பெயர்வுகள் நடைபெற்றிருக்கிறது இந்த பிரதேசங்களிலே. பலர் வெளிநாடுகளிலே போய் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். விசேடமாக மன்னாரிலே, தலைமன்னார் பகுதியிலே இருக்கிறவர்கள் இருந்து இந்தியாவிலே பல வருட காலமாக அகதிகளாக, அகதிகள் என்ற அந்தஸ்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திரும்பி வர முடியாத நிலையில எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் எவரும் தங்களுடைய உரித்தை கோருவதற்கான ஆவணங்களை முற்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த சட்டத்திலே இந்த 3 மாத காலத்திலே யாராவது வெளிநாட்டிலே இருந்தால் அவர் பிறகு உரிமை கோர முடியும் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, அந்த இடைப்பட்ட காலத்திலே அரசாங்கம் அந்த நிலத்தை வேறு ஏதாவது பாவனைக்கு உட்படுத்தி விட்டால் அதனாலே எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். அதைவிட இன்று நாங்கள் சந்திக்கிற பெரும்பாலான மக்கள் தங்களுடைய கையிலே இருக்கிற ஆவணங்களை கொண்டு வந்த நிலத்திலே காண்பித்திருக்கிறார்கள். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அவர்களுடைய பெயர்களிலேயே உறுதிகள் இருக்கிறது. மற்றவர்கள் இந்த நீண்ட காலமாக ஒரு அசாதாரண சூழ்நிலை இருந்த காரணத்தினாலே தங்களுடைய தாப்பனாருடைய பேரிலே அல்லது பாட்டனாருடைய பேரிலே அல்லது வெளிநாட்டிலே இருக்கிற ஒரு சகோதரத்துடைய பேரிலே அவர்கள் உறுதிகள் வச்சிருக்கிறார்கள். பல இடத்திலே உறுதிகள் இல்லாமல் போய்விட்டது. ஆகையினாலே இந்த சூழ்நிலையிலே இந்த சட்டத்தை இப்படி அமுல்படுத்துவது மிகவும் மோசமான ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும். 100 வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய சொந்த காணிகளாக உபயோகிக்கப்பட்ட காணிகள் அரசுடைமையாக்கப்படும், அரச காணியாக பிரகடனப்படுத்தப்படுகிற அபாயம் எழுந்திருக்கிறது. ஆகையினால்தான் இந்த தகவல் கிடைத்த உடனேயே நாங்கள் இதனை அரசாங்கம் மீள கைவாங்க வேண்டும் என்று கோரியிருக்கிறோம். 1931ஆம் ஆண்டு ஒரு குறித்த நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தை இன்றைக்கு இந்த அசாதாரண சூழ்நிலையிலே அமுல்படுத்துவதனாலே பாரிய ஒரு அநீதி இந்த மக்களுக்கு இழைக்கப்பட போகிறது. மக்களுடைய சொந்த காணிகள், தனியார் காணிகள் அரச காணிகளாக இலகுவாகவே மாற்றப்படுகிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இதனை மீள கைவாங்க வேண்டும். அப்படி மீள கைவாங்காவிட்டால் நாங்கள் மாபெரும் போராட்டம் ஒன்றை மக்கள் சார்பிலே நடத்துவோம் என்றும் அரசாங்கத்துக்கு ஏற்கனவே தகவல் கொடுத்திருக்கிறோம். ஆனால் அதே வேளையிலே இங்கே வாழுகிற மக்கள் தங்களுடைய நிலங்களை இழந்து விடாத வண்ணமாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு, அவர்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த சட்ட உதவி சந்திப்புகளை நாங்கள் நடத்துகிறோம். இதிலே இருந்து அவர்களிடத்திலே தரவுகளை பெற்றுக்கொண்டு அவர்களிடத்திலே இருக்கிற ஆவணம் போதாது என்று நாங்கள் கருதினால் அதை நிறைவு செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சட்ட ஆலோசனையும் இலவசமாக நாங்கள் கொடுக்கிறோம். அதற்கான ஆவண தயாரிப்புகளையும் நாங்கள் செய்து கொடுப்போம். ஆகையினாலே தற்போது இந்த நிலங்களிலே வாழுகிற மக்களாவது தங்களுடைய நிலங்களை இழந்து விடாத வண்ணம் இருப்பதற்காக இந்த இலவச சட்ட ஆலோசனையும் இந்த நடவடிக்கையும் இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலே வாழுகிற பிரதான மக்கள் இங்கே வந்து அந்த உதவியை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மற்ற மாவட்டங்களிலேயும், கிளிநொச்சி மாவட்டத்திலேயும், மிக குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலேயும் முல்லைத்தீவு மாவட்டத்திலேயும் நாங்கள் அடுத்தடுத்த வாரங்களிலே இதே விதமான சட்ட உதவியை மக்களுக்கு கொடுப்போம். அதற்கான நேரம், இடம், காலம் போன்றவற்றை நாங்கள் அறிவிப்போம். ஆனால் இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுக்கிற கோரிக்கையாக இருக்கிறது.
இதிலே இந்த பலரது முறைப்பாடு வந்து தங்களது பூர்வீக காணி, உறுதி காணிகள் வந்து இராணுவம் மற்றும் கடற்படை வந்ததில் இருப்பதாகவும் முறைப்பாடு செய்து அதுக்கு ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கிறது?
அது பூர்வீக காணியாக இருந்தால் அவர்களிடத்திலே உறுதி இருந்தால் நாங்கள் இப்பொழுது அந்த கோரிக்கையை முன்வைக்க முடியும். ஆனால் பலருடைய கையிலே உறுதியும் கிடையாது, அவர்கள் ஆட்சியிலேயும் இல்லை. ஏனென்றால் அது பலாத்காரமாக கடற்படையோ அல்லது இராணுவமோ கையகப்படுத்தி இருக்கிற காணிகளும் இருக்கிறது. ஆகையினால்தான் அந்த காணியினுடைய பூர்வீகத்தை நாங்கள் அறிந்து கொண்டால், அந்த காணி எப்படியாக அவர்களுக்கு சொந்தமானது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் அதற்கான ஆவண தயாரிப்பை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும்.